ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஆதியாகமம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவன் சகோதரர் அவன்மேல் பொறாமை கொண்டார்கள். அவன் தகப்பனோ அவன் சொன்னதை மனதிலே வைத்துக் கொண்டான்.
யோசேப்பு தன்னுடைய தகப்பனுக்கு பிரியமாய் இருப்பதனாலும் தேவன் அவனுக்கு சில வெளிப்பாடுகளை கொடுத்திருந்ததினாலும் தகப்பன் பலவருண அங்கியை செய்து அதை யோசேப்புக்கு கொடுத்திருந்ததினாலும் அவனுடைய சகோதரர்கள் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள். இதை யோசேப்பு அறிந்திருக்கவில்லை. ஒரு விசை மந்தை மேய்க்கும்படி சென்றிருந்த யோசேப்பின் சகோதரர்களை விசாரித்து வரும்படி தகப்பன் அவனை அனுப்பி வைத்தான். ஆனால் அந்த சகோதரர்களோ அவர்கள் இருதயத்தில் இவன் மேல் வைத்திருந்த பொறாமை நிமித்தம் அவனை கொலை செய்யும்படி சதி ஆலோசனை பண்ணினார்கள். ஆகிலும் அவனுடைய மூத்த சகோதரனாகிய ரூபன் தலையிட்டு அவன் கொலை செய்யப்படாதபடிக்கு அவனை காப்பாற்றினான். ஆனாலும் அவனுடைய சகோதரர்கள் அவனை ஒரு பாழான தண்ணீரற்ற குழியில் போட்டுவிட்டார்கள். பின்பு யூதா என்கிற சகோதரனுடைய ஆலோசனையின்படி எகிப்து தேசத்துக்கு செல்லக்கூடிய வியாபாரிகளிடத்திலே அவனை விற்று போட்டார்கள். பாருங்கள், ஒரு மனிதன் மேல் பிறருக்கு இருக்கக்கூடிய பொறாமை அவனை கொலை செய்வதற்கும் அவனை பாழான குழியில் தள்ளி விடுகிறதற்கும் அவனை எங்கே இருக்கின்றான் என்று தெரியாத அளவுக்கு விற்று போடுகிறதற்கும் முன் வந்திருக்கின்றார்கள். இந்த பகுதியிலிருந்து இரண்டு காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்று, நம்மேல் பிற மனிதர்கள் கொண்டிருக்கின்ற பொறாமையினால் நாம் அநேக பாதிப்புகளை சந்திக்க கூடும். ஆகவே நாம் மிகவும் ஞானத்தோடும் எச்சரிக்கையோடும் நடந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது காரியம், ஒருவேளை நம்மேல் பிறர் கொண்டிருக்கின்ற பொறாமை நிமித்தம் நாம் சில பாதிப்புகளையும் வேதனைகளையும் சந்தித்தாலும் நம்முடைய உண்மையான மனதை அறிந்திருக்கின்ற தேவன் சில தீமைகளை நாம் சந்திக்கும்படி அனுமதித்தாலும் அதன் முடிவிலே மிகப்பெரிய ஒரு மேன்மையை நமக்கு கொடுப்பார். தீமையும் சதியும் செய்த இதே சகோதரர்களுடைய கண்கள் காண யோசேப்பை தேவன் உயர்த்தினது போல பொறாமையினால் பாதிக்கப்பட்ட மனிதர்களையும் தீமை செய்த மனிதர்களுடைய கண்களுக்கு முன்பாக உயர்த்தி மேன்மைப்படுத்துகிறதற்கு நம்முடைய தேவன் உண்மையுள்ளவராக இருக்கின்றார். ஆகவே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய இடத்தில் எச்சரிக்கையாக இருப்போம். ஒருவேளை பாதிக்கப்பட்டிருப்போமானால் கர்த்தர் நமக்கு நீதி செய்து நம்மை உயர்த்துகின்ற நாளுக்கு எதிர்பார்த்து காத்திருப்போம். நிச்சயமாய் கர்த்தர் வருவார், மேன்மையை காண்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் மேல் யார் பொறாமையோடு இருக்கின்றார்கள் என்பது எங்களால் கண்டுபிடிக்க இயலாது. எல்லா மனிதர்களுடைய இருதயங்களையும் ஆராய்ந்து அறிந்திருக்கின்றவர் எங்களுக்கு எதிராக பொறாமை கொண்டிருக்கின்ற மனிதர்களையும் நீர் அறிந்திருக்கின்றீர். அவர்களுடைய சதி ஆலோசனைகளிலே நாங்கள் அகப்படாமல் எங்களை நீர் பாதுகாத்து கொள்ளும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். சில பாதிப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகள் வெகு சீக்கிரத்திலே அதிலிருந்து விடுவிக்கப்பட்டு மேன்மையை காண கர்த்தர் நீதி விளங்க பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம்.
ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.